அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.
Cuddalore மாவட்டம் நெய்வேலி அருகே உள்ள வேப்பங்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதான பிரபாவதி என்ற பெண்ணுக்கு திருமணமாகி ஒன்பது மற்றும் ஆறு வயதுகளில் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். பிரபாவதியின் கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்னர் இறந்த நிலையில் கூலி வேலை செய்து பிழைப்பு நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற பிரபாவதியை காணவில்லை எனவும் அவரது போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரபாவதியின் தாயார் மந்தாரக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரபாவதியின் மொபைல் எண்ணின் கால் ஹிஸ்டரியை சோதனை செய்த போது அவர் இறுதியாக வடக்கு வெள்ளூர் கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்து மூன்று வயதான சம்பத் என்பவருடன் பேசியது தெரிய வந்தது. உடனே போலீசார் சம்பத்தை பிடித்து தங்களது பாணியில் விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. பிரபாவதிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த திருமணமாகி மனைவியை பிரிந்து வாழ்ந்து வரும் சம்பத்திற்கும் தகாத உறவு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. சம்பத் அடிக்கடி மது அருந்துவிட்டு பிரபாவதிக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருக்கிறது என அவரிடம் அடிக்கடி கேட்டு டார்ச்சர் செய்து வந்துள்ளார். மற்றொரு பக்கம் பிரபாவதியின் உறவினர்கள் சம்பத் உடனான உறவை கைவிடுமாறு கூறி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி பிரபாவதியை அருகில் இருந்த கோவிலுக்கு பைக்கில் மது போதையில் அழைத்து சென்ற சம்பத், உனக்கு வேறொரு நபரோடு தொடர்பு இல்லை என சத்தியம் செய் என்று கூறியுள்ளார். கோவிலில் சத்தியம் செய்த பிரபாவதி இனி அவரது உறவை துண்டிப்பதாகவும் கூறியுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் சம்பத் பிரபாவதியை ஆத்திரத்தில் தாக்கியுள்ளார். அதில் பிரபாவதி மயக்கமடைந்திருக்கிறார். பின்னர் மயங்கிய பிரபாவதியை பைக்கில் தூக்கி வைத்து தனது வீட்டுக்கு அழைத்து சென்று கொண்டிருந்த போது மீண்டும் பாதி வழியிலேயே மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனால் பிரபாவதி உயிரிழந்து விட்டதாக நினைத்த சம்பத் அங்கிருந்த என் எல் சி ஒன்றாவது சுரங்க விரிவாக்கம் பகுதியில் தூக்கி வீசிவிட்டு அங்கிருந்து சென்றதும் எதுவும் நடக்காதது போல காட்டிக்கொண்டு வந்ததும் தெரிய வந்தது. சம்பத் கொடுத்த வாக்குமூலத்தை தொடர்ந்து மந்தாரக்குப்பம் போலீசார் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையினருடன் சுரங்கத்திற்குள் சென்றனர். பின்னர் அங்கு அழுகிய நிலையில் கிடந்த பிரபாவதியின் உடலை மீட்டனர். சந்தேகம் காரணமாக அடித்து கொலை செய்த சம்பத்தை போலீசார் கைது செய்தனர். மாயமான பெண் சுரங்கத்தில் அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் லெஸ்ஸி ராஜா.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download Fastrack taxi.